வாட்டர்மெலான் ஸ்டாருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சவங்க இப்போது இந்த வீட்டில் இருக்கிற பாதி பேருக்கு ரெட் கார்டை கொடுத்து பத்தி விடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த சீசனுக்கு எங்கே இருந்து தான் ஆட்களை பிடிச்சிட்டு வந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் குறை சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசனோட கண்டெஸ்டன்ட் செலெக்ஷன் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ பிக் பாஸ் எது செஞ்சாலும் குறை சொன்னால் எப்படிப்பா அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இந்த ஜூஸ் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா தன்னோட பாட்டிலை தூக்கி கீழே போட்டுட்டாங்க விஜய் பார்வதி அப்படிங்கிற மாதிரி சபரிநாதன் சத்திய ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இன்றைக்கி வெளியான ரெண்டு ப்ரோமோ வீடியோஸ்லேயுமே போட்டியாளர்கள் கற்று கத்துன்னு கத்துறாங்க. ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு ப்ரோமோ வீடியோவை பார்த்தா காது எல்லாமே வலிக்குது. பிக் பாஸ் எதுக்கு கத்துறாங்கன்றே புரியலை. இந்த பிக் பாஸ் ஜூஸ் டாஸ்க்கு எப்போ தான் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருந்தாங்க. மேலும் சபரி குறை சொன்ன ப்ரோமோவை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேலும் சபரி குறை சொன்ன ப்ரோமோவை பார்த்தவங்க நீங்கள் கத்துனா எல்லாம் சரின்னு அர்த்தம் கிடையாது சபரி, இப்போ எல்லாமே பார்வதி இல்லாமல் ப்ரோமோவே இல்லை, பாரி இல்லாத ப்ரோமோவுக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம் பிக் பாஸ். இந்த 9வது சீசன் ஆரம்பித்து 50 நாட்களை கடந்தது போல இருக்குது. ஆனால் வெறும் 18 நாட்கள் தான் பிக் பாஸ் ஆயிருக்குது. இப்போவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் கதறிட்டு வராங்க. இதற்கிடையே வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் வரப்போகிறதா விஜய் சேதுபதி அறிவித்த அஃபீஷியல் ப்ரோமோ ஒன்றையும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியாக பிரஜின் அண்ட் சாண்ட்ரா ஜோடி தான் வைல்ட் கார்டு என்ட்ரிஸாக உள்ளே வர இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்குது. அண்ட் இதையும் பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய சோஷியல் மீடியா செலிப்ரிட்டிஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மறுபடியும் இந்த கள்ளச்சி திவ்யா, காத்து கருப்பு கலை, ரவுடி பேபி சூர்யா இந்த மாதிரியான ஆட்களை பிடிச்சி உள்ளே விட்டுறாதீங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸை வார்ன் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.